அம்மாடியோ இந்த கலருக்காக இந்த கலெக்ஷனுக்காக எத்தனை நாளாக எத்தனை பேர் வந்து வெயிட் பண்ணுறீங்க? ரீஸ்டாக் வந்தாச்சுங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வேறு எந்த கலருமே நாங்கள் ரீஸ்டாக் எடுக்கல. நீங்கள் கேட்ட அந்த மூணு கலர் மட்டும்தான் ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். பர்டிகுலராக அந்த மூணு கலருக்கு மட்டுமே அவ்வளோ என்கொயரிஸ் வந்து வந்திருந்தது. ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மட்டும் ஒவ்வொரு கலர்லையும் வந்து இல்லை இல்லைன்னு சொல்லியிருப்போம். ஸோ அந்த அளவுக்கு வந்து என்கொயரி இன்னுமே வந்துட்டு இருக்கு. மேடம் ரீஸ்டாக் வந்துருச்சா வந்துருச்சான்னு கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? ஸோ இன்னைக்கு காலையில் தான் வந்துச்சுங்க. வ- வந்த உடனே ஓப்பன் பண்ணி ஒரு ஓப்பனிங் வீடியோ வந்து போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து போட்டேன். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சன்ஃப்ளவர் காதி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஆஃப் அண்ட் ஆஃப் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் வந்து கொடுத்துட்ருக்கோம்.
அதர்
ஸ்டேட் வந்து ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷனல் ஷிப்பிங்கும் இருக்குது. அதர் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்ததாக இந்த கோல்டு எம்ப்ராய்டரியில் இந்த கலெக்ஷன் வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா? ரெட்டும் பர்பிளும் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.